வணக்கம். ShreeTvSpiritual channel காணொலி மூலம் உங்களை காண்பதிலே பெருமகிழ்ச்சி. நாம் செப்டம்பர் இருபத்தி ஒம்பது முதல் அக்டோபர் ஐந்து வரை ஆன இந்த வாரத்தின் பலன்களை எப்படி இருக்க போகுதுன்னு காணப்போகிறோம். வாருங்கள் காண்போம். கடகம் ராசி அன்பர்களே, இந்த வாரம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம் அப்படிங்கிற மூன்று நட்சத்திரம் கொண்ட உங்களுக்கு உங்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தனுசு ராசியில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் பிரயாணமானது மிதுன ராசிக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு, தொடர்ந்து வரக்கூடிய சிம்ம ராசிக்கும் உண்டு அப்படிங்கிறதும் ஒரு வச்சுக்கலாம். எப்பவுமே நம்ம என்ன சொல்லுவோம், என் வீட்டில் பிரச்சனை இருக்கோ இல்லையா, அடுத்தவங்க வீட்டில் பிரச்சனை இருந்தால் போதும்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ உங்களை மாதிரி ரெண்டு ராசிக்காரர்கள் மிதுனம் மற்றும் சிம்மத்துக்கும் இந்த சந்திராஷ்டமம் எஃபெக்ட் இருக்குன்னு மனசில் கொண்டு வாருங்கள். இந்த வாரத்திலே நமக்கு காசு வருமா அப்படின்னா, காசுக்கான அத்தனை வகைகளையும் சுக்கிர பகவான் கேது ரெண்டு பேர் சேர்ந்து உட்கார்ந்துருக்கிற இரண்டாம் இடமான சிம்ம ராசி அப்படிங்கிற இடத்துல இருக்கிறதுனால லக்ஷ்மி கடாட்சமாக பணம் வந்துடும், கவலைப்பட வேண்டாம். கேது இருக்கிறதுனால பணத்தை கொஞ்சம் இழுத்தும் பிடிப்பார், ஃப்ளோ இருக்கும், கொஞ்சம் கண்ட்ரோல்டாக இருக்கும். ஏ யோசிச்சு செய், யோசிச்சு செய்யணும். யோசிச்சு செய்யும்போது வரக்கூடிய மருத்துவ செலவுகள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டாக்டர் ஃபீஸஸ் எல்லாம் அதெல்லாம் கொஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். பில்ஸ் ரிலேட்டட் செலவுகள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அந்த பில்ஸ்லேயும் கூட இந்த சந்திராஷ்டம எஃபெக்ட் வந்து நிற்கும். தேவையற்ற மருந்துகளை சாப்பிட்டு, அதை நம்மளே போயிட்டு ஏதாவது ஒரு இதில் வந்து மெடிசன் மெடிசன் ஃபார்மசூட்டிக்கலில் போய் வாங்கிட்டு வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்றது, சரியாக டயக்னோஸ் பண்ணாமல் மாத்திரையை சாப்பிட்றது, இதெல்லாம் இந்த சந்திராஷ்டம எஃபெக்ட்னால வந்துடும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்கள். முக்கியமாக அவுட்டிங் எங்கன்னா போகிறீங்க, அங்கே தான் காட்டாறு மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் எச்சரிக்கையாக போங்க. சறுக்கி விழுகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். அதனால் கொஞ்சம் அதில் எச்சரிக்கையாக இருக்கும். நல்லா ஒரு ட்ரக்கிங் போகிறேன் அப்படின்னு ஏறுறீங்க, மலை ஏறுறீங்க, கல் குவாரிக்கிட்டலாம் போகிறீங்க, அங்கே சிராய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் அங்கேயும் எச்சரிக்கையாக இருங்க அப்படிங்கிறதும். சில மைனிங் சொல்லுவோம், அந்த மாதிரி இடத்துலலாம் போகும்போது உங்களுக்கு சில இடத்துல தடுமாற்றங்கள் வருவதற்கோ இல்லை மயக்கம் வருவதற்கோ வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதும் இந்த எட்டாம் இடத்தோட எஃபெக்டாக பார்க்கலாம். அதனால் இந்த நா அந்த நாளில் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதாவது ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதி வாக்கில் இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் கொஞ்சம் அமைதியாக, அதிகமாக ஆர்ப்பாட்டம் பண்ணிக்காமல் நிதானமாக இருந்துட்டிங்கன்னா போதும். ஏன்னா சுகம் இன்மை அப்படிங்கிறது மனதை வாட்டிவிடும் சில நேரத்தில் இல்லையா? அதுவே நமக்கு சிக்னஸை கொடுத்துரும். ஏற்கனவே நம்ம அன்பாக எல்லாரும் கூட இருக்கணும் பார்ப்போம், பக்கத்தில் இருக்கிறவங்க உடம்பு சரியில்லை, இப்படி இல்லை, உடம்பு சரியில்லைன்னு நாலு பேர் சொல்லும்போது நமக்கும் சிக்காயிடும். அந்த மாதிரி நேரத்தில் மனசே சிக்காயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். ஹோட்டல் டோட்டலே நம்ம வந்து இதுவாகிடும், ஆஃப் ஆகிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்கிறோம், அவ்வளோதான். மூன்றாம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானம், அந்த இடத்துல அழகாக உட்கார்ந்துருக்கக்கூடிய சூரியன், அதனால் ரொம்ப நல்ல நன்மைகள் எல்லாம் உண்டு. புத்திசாலித்தனமாக செய்யக்கூடிய காரியங்களை கொஞ்சம் தடுமாற்றங்கள் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையால் புத்தி உட்கார்ந்துருக்கு. அதனால் புத்தியும் கொஞ்சம் தடுமாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. தன் பார்வையால் செவ்வாயை பார்க்கிறார். நாலாம் இடத்துல மண் மனை வாகன யோகம் கொண்ட இந்த விஷயங்கள் எல்லாம் செவ்வாய் கண்ட்ரோல் பண்ணி எடுத்து வச்சுக்கிறாரு. முக்கியமாக உங்கள் காரை யாருன்னா ரிலேஷன் கேட்டாங்க கொடுத்தேன், இல்லை வீடு கொஞ்ச நாள் நான் இல்லை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு போகிறேன், அவங்க பார்த்துப்பாங்க அவங்க பண்ணிப்பாங்கன்னுலாம் சொன்னீங்கன்னா இங்கே உங்களுக்கு பிரச்சனை அதுவாக வந்து நிற்கிதுன்னு அர்த்தம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிடுங்க. ஏன்னா இதனால் வரக்கூடிய விளைவுகள் கொஞ்சம் அவங்க ரிப்பேர் பண்ணிவிட்டு காரை கொண்டு வந்து வச்சுருவாங்க. இல்லை வீட்லேயே சில ரிப்பேர்ஸ் எல்லாம் கொண்டு வந்துட்டு சாக்கடை அடைச்சிக்கிட்டு இருக்குது, இந்த தண்ணி போகலை, மோட்ரு சரியாக ஒர்க் பண்ணலை, இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை குறைகளாக சொல்லி உங்களை வெறுப்பேற்றுறது அப்படின்னு வந்துடும். அதனால் சண்டைகள்லாம் வரும். அதனால் கொஞ்சம் இந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிறதும் தெரிகிறது. குழந்தைகளை வந்து குறை சொல்லுவாங்க, உங்கள் குழந்தை சரியாக பண்ணலை அப்படின்வாங்க. நமக்கு இன்னும் சுருன்னு ஏறிடும். அப்படி இல்லை, ஏன்னா உங்களுக்கு குழந்தை மேலே ரொம்ப பாசம் உண்டு. அப்போ உங்களுக்கு இவங்களை ஏதாவது குத்தம் சொல்லிட்டாங்கன்னா சும்மா வர முடியுமா? அதில் உங்களுக்கு என்ன இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு தோணும். அதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன செட்பேக்ஸை கொடுக்கும். அதனால் கொஞ்சம் இதை முன்னாடியே தாக்ஷண்யம் தனநாசம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்போ முன்னாடியே நோ சொல்கிறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிடுங்க. இல்லை ஏதாவது சால்ஜாப் சொல்லி தப்பிச்சுக்கிடுங்க. இந்த சந்திரன் உட்கார்ந்துருக்கிற இடம் தனுசு ராசி, மகர ராசி மற்றும் கும்பராசிக்குள்ள போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் கொடுத்த கடன் அப்படிங்கிறதும் இல்லை கடன் கொடுக்கறதா இருந்தாலும் இந்த வாரம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நீங்களும் கடன் வாங்குவது வேண்டாம், ஏன்னா அது கொஞ்சம் சிக்கலில் இருக்கும் அப்படிங்கிறது தெரிகிறது. கலத்துறது கூடயும் பெருசாக இணக்கமான சூழ்நிலை இருக்காது. அவங்க நீங்கள் வடக்கு போனால் அவங்க தெற்க போவாங்க அப்படிங்கிறது தெரிகிறது. அதனால் கொஞ்சம் விட்டு பிடித்தால் நல்லது. நீங்கள் உங்களை பற்றின தற்சோதனைகள் நிறைய இருக்கும் இந்த வாரத்தில். நாம் அப்படி செஞ்சோமே, அப்படி செஞ்சுருக்கலாமோ, அப்படி செஞ்சோமே, இப்படி செஞ்சுருக்கலாமோன்னு ஏகப்பட்ட இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த வாரத்தை நடத்துங்கள். உங்களுடைய ராசியின் எட்டாம் இடமான கும்பராசிக்குள்ளார ராகு பகவான் அமர்ந்து குருவால் பார்க்கப்படுகிறார். அப்படிங்கிறதுனால தேவையற்ற மனத்திலே குழப்பங்கள் நிறைய வந்துட்டே இருக்கும். அதுவும் குடும்ப சம்பந்தப்பட்ட குழப்பங்கள் கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தெளிவார வரைக்கும் குழப்பங்களை நம்ம ரொம்ப மனசில் போட்டு உழைப்பிக்கிறது இல்லைன்னு விடுங்க. இதனால தான் பிபி ஏறுது உங்களுக்கு. அந்த பிபி ஏறுது, ரொம்ப டயர் ஃபீலிங் காட்டுறது, இதெல்லாம் ரீசன் தான். அதனால் கொஞ்சம் இதெல்லாம் விட்டுட்டிங்கன்னா வர்றது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்துடும். சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய மீனராசியில வக்கரகதியில அமர்ந்திருக்கிறார். தன் பார்வையாலே மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அவர் உட்கார்ந்திருக்கிற இடம் ஒன்பதாம் இடம், நல்ல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கிறார். உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அனைத்து விதமான ரெஸ்பெக்டையும் கரெக்டாக கொடுக்க வைப்பார். ஆனால் நிதானமாக செய்வார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சில காரியங்கள் நீங்கள் அவசரப்படுவதனாலே அவசரம் காணா போயிட்டு விட்டுரும். சொல்லுவோம் இல்லையா, அவசரத்தில் அண்டாவும் தெரியலன்ட்டு அந்த மாதிரி ஆகிப்போடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க அப்படிங்கிற வார்த்தையும் அங்கே யூஸ் பண்ண வேண்டியிருக்கு. தொழிலை செவ்வாய் பார்க்குறாரு. கொஞ்சம் குருட்டு போக்கில் ஏதாவது வேலை பண்ணுவீங்க, சக்ஸஸ் வந்துடும். முக்கியமாக குடும்ப தொழில் குலத்தொழில்கள் செய்பவர்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் இருக்கிறது. கடன் சுமை கொஞ்சம் குறைவதற்கும் இந்த வாரத்திலே வாய்ப்பு இருக்குது. ஆனால் புதிய கடன் வாங்குவதில்லை அப்படிங்கிற தீர்மானத்தோடு இந்த வாரத்தை நடத்தினீர்களானால் நல்லது நடக்கும். நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.